முகமூடி அணிந்து மருத்துவமனைக்குள்ளே நுழைஞ்சு இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் திருடக்கூடிய பரபரப்பு காட்சி. நாசுக்கா வண்டியை திருடிட்டு நண்பரோட அங்கிருந்து தப்பிச்சு போகக்கூடிய இந்த காட்சி சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. வண்டிய களவாடிட்டு கம்பி நீட்டலாம் நினைச்சவரை கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க போலீசார். விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் முப்பத்தி ஒன்பது வயதான கோபிநாதன். இவரு ஜெராக்ஸ் கடை நடத்திட்டு வராரு. கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி அளவுல புதுச்சேரி எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில தன்னுடைய உறவினர் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில அவரை பாக்குறதுக்காக போயிருந்தாரு. அப்போ மருத்துவமனை வளாகத்துல தன்னுடைய இருசக்கர வாகனத்தை நிறுத்திட்டு உறவினரை பார்த்துட்டு மீண்டும் வாகனத்தை எடுக்க வரும்போதுதான் அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனம் மாயமாகி இருக்கிறத பார்த்து அதிர்ந்து போன அவரு உடனடியா திருபுவனை காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருந்திருக்காரு. புகாரின் பேர்ல போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு மருத்துவமனையில இருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செஞ்சு பார்த்ததுலதான் ட்ரௌசர் அணிந்தபடி முகமூடி போட்டுக்கிட்டு ஒரு நபர் அங்க வந்து வாகனத்தை நாசுக்கா திருடிட்டு தன்னுடைய நண்பரை பின்னாடி ஏத்திட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பி போறாரு. இந்த காட்சிகளை அடிப்படையா வச்சு போலீசார் அவரை தேடிட்டு வந்த நிலையில தான் சம்பந்தப்பட்ட அந்த நபர் விழுப்புரம் மாவட்டம் வளவனூரை சேர்ந்த அன்பு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. போலீசார் உடனடியா அன்பை கைது செஞ்சு இது தொடர்பா விசாரணையில ஈடுபட்டிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அன்பை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி மத்திய சிறையிலையும் அடைச்சிருந்திருக்காங்க. இப்போ இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு Behindwoods பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.